ஜிவி பெருமாள் இயக்கி தயாரித்திருக்கும் படம் சரீரம். dhardhan charmi ஜோடியாக நடித்திருக்கின்றனர். காதலுக்காக ஆண் பெண்ணாகவும் பெண் ஆணாகவும் மாறும் சரீரம் படம் திரைக்கு வருகிறது. இப்படம் பற்றி இயக்குனர் மற்றும் படக்குழுவினர் கூறியதை இப்போது காணலாம்.
ஓகே, வணக்கம். நான் ஜாக்கோ தங்கம். சரீரம் படம் எல்லாரும் பார்த்தீங்க. இன்னைக்கு திரையுலகம் ஆரம்பித்து இத்தனை ஆண்டுகள் ஆகி இந்த சரீரம் மாதிரி ஒரு படம் வரல. இந்த துணிச்சலும் இந்த தயாரிப்பாளருக்கும் டைரக்டர் உண்மையிலே பாராட்டணும். ஒரு நல்ல கதையை தேர்ந்தெடுத்து நல்லா பண்ணியிருக்காரு. அதில் நிறைய பேர் நல்லா நடிச்சிருக்காங்க, எல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க. ஆனால் இந்த மாற்றுவை எல்லாரும் நான் பண்ண வேண்டாம், என்னோட வேண்டுகோள். ஏன் அப்படின்னா அது படத்துலேயும் கிளைமேக்ஸ் ஜட்ஜை அதான் சொல்கிறாரு. ஏன்னா நம்ம வந்து எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி உழைச்சி நம்மளால் வாழ முடியுங்கிறத மட்டும் நல்லா நினச்சிக்கணும். நம்ம உறுப்பால் மாற்றி அது வந்து எவ்வளோ கஷ்டம், என்னென்ன கஷ்டம்ன்ட்டு நம்ம பார்த்தோம். அந்த கஷ்டம் வேண்டாம் அப்படின்னு எனக்கு மனசில் தோணுது. படத்துலேயும் அதான் டைரக்டர் முடிவு அதான் சொல்லியிருக்காரு, வேண்டாம் தான் சொல்லியிருக்காரு. சார் வாழ்த்துக்கள் சார், உண்மையிலே நல்ல படம் இது. வந்து நிச்சயமாக அது ஒரு அவார்டுக்கான படமாக இருக்கும், ஒரு மக்களுக்கான விழிப்புணர்வு படமாக இருக்கும். நிச்சயமாக அந்த படம் பார்த்ததுல எனக்கு சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் நீங்கள் பத்திரிகையாளர் அத்தனை பேரும் இந்த படத்தை கொண்டு மக்களுக்கு கொண்டு போங்க. என்ன கஷ்டத்தில் இருந்தாலும் நம்ம என்னென்ன பண்ணக்கூடாதுங்கிறதுக்கான ஒரு கதை தான் இது. அது எல்லாருக்கும் நீங்கள் தான் பத்திரிகையாளர் தான் தூண், இந்தியாவின் தூண், நீங்கள் தான் கொண்டு போகணும்னு வணக்கத்தில் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் இனிய மாலை வணக்கம். என்னுடைய பெயர் ஜிவி பெருமாள். நான் தயாரிப்பாளராகவும் இயக்குனராகவும் இந்த படத்தை தயாரித்திருக்கிறேன். படத்தின் பெயர் சரீரம். சரீரம் என்பது குரான், பைபிள், பகவத்கீதையில சரீரத்தை பத்தி பார்த்தீங்கன்னா, எவன் ஒருவன் உடலை காப்பாற்றுகிறானோ, அவன் சரீரத்தை காப்பாற்றுகிறானோ, அவன் ஆயுள் 200 இல்லை 400 வருடம் வாழலாம் என்பது நம்மளுடைய குரான்லையும் பைபிள்லையும் பகவத்கீதையிலையும் சொல்லியிருக்கு. ஆனா மனிதனாகிய நாம் இந்த சரீரத்துக்கு துரோகம் பண்றோம். ஆகையால இந்த சரீரத்தை துரோகம் பண்ணக்கூடாது என்பது என்னுடைய சரீரத்தின் மூலியமாக மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுத்திருக்கிறேன். இந்த 100 வருட சினிமா வாழ்க்கையில பாத்தீங்கன்னா எவ்வளோ மெசேஜ் இருக்கும். ஆனா நான் எடுத்திருக்கிற படம்னா, ஒரு தாய் தன் குழந்தையை பெற்றெடுத்து அந்த சரீரத்தை தகப்பனிடம் ஒப்படைக்கிறது. அந்த தகப்பன் அந்த குழந்தையை அந்த தாயுடன் பாதுகாத்து அந்த சரீரத்தை வளர்த்து படிக்க வைத்து ஆளாக்குகிறது. 16 வயது அடைந்த பிறகு அந்த சரீரமானது அந்த குழந்தை 16 வயதிலே மாற்றிக்கொள்கிறது.
ஒன்று, தன் சரீரத்தை போதைக்காகவும் தன் காதலுக்காகவும் தன் சரீரத்தை மாற்றுகிறது. அதை மாற்றக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து, ஆழமான கருத்து. இதை நம்ம பத்திரிகை நண்பர்கள் அத்துணை பேருமே போய் மக்களிடம் சேர்க்க வேண்டும் என்பது என்னுடைய ஆழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். பத்திரிகை நண்பர் ஊடகத்துக்கு என் மாலை வணக்கம். ஆக்சுவலி இந்த படத்தில் வந்துட்டு நான் கொரியோகிராஃபராக தான் வந்துட்டு சாங்ஸ் எல்லாம் நான் தான் பண்ணியிருக்கேன். ஸோ சாரை வந்து மீட் பண்ண சொல்லுவோம், சாங் பண்ணணும் மாஸ்டர் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாரு. சரி, நான் போனேன். போகும்போது இந்த கதையை வந்து என்கிட்ட வந்துட்டு சொன்னார். ஸோ கதை கேட்கும்போது சூப்பராக இருந்துச்சு. சார், யாருமே பண்ணாத ஒரு வித்தியாசமான ஸ்டோரியாக இருக்குது, கண்டிப்பாக இது நல்லா வரும் சார் அப்படின்றப்போ இந்த வில்லன் கேரக்டர்ன்ட்டு ஒரு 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 மேட்ரை வந்து எனக்கு சொன்னார். மாஸ்டர், நீங்கள் இந்த கேரக்டர் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும், நீங்கள் பண்ணுறீங்களான்னு கேட்டார். அதுக்கப்புறம் அவர் அந்த கதையை என்கிட்ட சொல்லும்போது அந்த என்னோட கேரக்டர் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ உடனே நான் வந்துட்டு ஓகே சார் சொல்லி ஒத்துக்கிட்டேன். அந்த ஃபுல் டர்மாக நம்ம ஜிவி பெருமாள் சாருக்கு தான் வந்துட்டு சேரும். ஸோ இந்த படம் வந்துட்டு கண்டிப்பாக மக்களுக்கு நம்ம பத்திரிகையால் மீடியா நீங்கள் தான் போய் சேர்த்து எல்லாரையும் தேட்டரில் வந்து இந்த படத்தை பார்க்கணுன்னு நான் வேண்டிக்கிறேன். இதை வந்து இந்த படத்தை ஹிட் பண்ண விஷயம் ஃபுல்லாக உங்ககிட்ட தான் வந்துட்டு இருக்கு. நீங்கள் இந்த படத்தை பெருசாக கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும். அனைத்து மக்களும் தேட்டரில் வந்து பார்க்கணுன்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you very much.
வாங்க ஹீரோ, படத்துடைய ஹீரோ.
ஹாய், எல்லாருக்குமே வணக்கம். இந்த படத்தை டெபியூவா பண்ணியிருக்கேன். இந்த வாய்ப்பு கொடுத்த நம்ம Perumal sir, GV Perumal sir, அப்புறம் மனோஜ் மாஸ்டர், இவங்க ரெண்டு பேருக்குமே நான் மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். இந்த படத்தை ஹிட் பண்ணி எனக்கு கொஞ்சம் பேச புதுசு, பட் நீங்களாம் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணோம். Thank you.
Media நண்பர்கள் மற்றும் இங்க வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் சந்தோஷினி. நான் இதுல வந்து சந்தோஷினி என்ற ஒரு திருநங்கை ரோல் பண்ணியிருக்கேன்.
கொஞ்சம் பக்கத்தில்.
சரீரம் திரைப்படம் பார்த்தீங்கன்னா, எங்கள் வந்து எங்களோட உணர்வுகளுக்காகவும் நாங்கள் இயற்கையாகவே திருநங்கைகளாக சில பேர் பிறந்தது, அவங்க எங்களுக்காக நாங்கள் ஒரு சரீரத்தை மாற்றிக்கிறோம். ஆனா இவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த கதையில காதலுக்காக தன்னோட உயிர் வாழணும் அப்படின்றதுக்காக இவங்க சரீரத்தை மாத்திக்கிறாங்க. மக்கள் வந்து நீங்க இதை பார்க்கும்போது புரிஞ்சுக்கணும். ஏன்னா நான் கதைகள் நான் பார்க்கும்போது எங்களுக்கு நிறைய வந்து எங்களோட உணர்வுபூர்வமான விஷயங்கள் ரொம்பவே நல்லா இருந்தது. அது மட்டும் பாத்தீங்கன்னா அநேக தமிழ் சினிமாங்கள் நீங்க வந்து பாத்தீங்கன்னா 80ல இருந்து வருகிற தமிழ் சினிமாங்கள் அநேக சினிமாங்கள்ல, அதாவது பாத்தீங்கன்னா நார்த் இந்தியன் ஸ்டைல்ல எந்த விதமான சினிமாங்களை பாத்தீங்கன்னா திருநங்கைகளை வந்து ஒரு கேலியாவும் ஒரு கிண்டல் ஒரு கேலி விதமாக தான் ஒரு கேலி பேசுகிற ஒரு கிண்டல் விதமாக திருநங்கைகளை எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஆனா நம்ம சரீரம் படத்துல நம்ம ஜிவி பெருமாள் சார் திருநங்கைகளுக்கு அப்படிப்பட்ட இதுவும் இல்லாம திருநங்கைகள் எல்லாருமே வந்து ஒரு எல்லாருமே அவங்களும் ஒரு சமம் தான். அவங்களும் வந்து இந்த சமுதாயத்துல நல்ல ஒரு உண்மையில வரவங்க. ஏன்னா அந்த ஜட்ஜு வந்து பேசும்போது அந்த சீன்ல நீங்க பாத்தீங்கன்னா கடைசி சீன்ல அந்த டைலாக்லாம் வந்து நல்லாவே இருக்கு. அதனால மக்கள் வந்து இந்த படத்தை வந்து வருகிற செப்டம்பர் 26 வந்து ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாவே தேட்டர்ல வந்து ரிலீஸ் ஆகுது. ஆனா மக்கள் இதை போய் நீங்க போய் பாருங்க. நாங்க ஒரு 10 திருநங்கைகள் கிட்ட இதை நடிச்சிருக்கிறோம். அநேக படங்களை பார்த்தீங்கன்னா திருநங்கைகளுக்கு திருநங்கை வேடத்துக்கும் ஆண்களுக்கு வந்து அந்த திருநங்கை வேடம் போட்டு நடிக்க வைப்பாங்க. ஆனா ஜிபி பெருமாள் சார் வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு கொடுத்தாரு. அதனால பெருமாள் சாருக்கு நாங்க thanks பண்ணிக்கிறோம். இந்த படம் வந்து மென்மேலும் வந்து வளரணும். இந்த படம் வந்து உண்மையான இந்த கதை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விருதுக்கான ஒரு கதை தான் இது. அதனால மக்களாகிய நீங்கள் நல்ல இந்த படத்தை புரிஞ்சுக்கோங்க. இயற்கையாகவே நாங்க திருநங்கைகளாக மாறிக்கிறோம். ஆனா அவங்க வந்து காதலுக்காக தன்னோட சரீரத்தை மாத்திக்கிட்டு அதுக்கப்புறமா தன்னோட பழைய வாழ்க்கையை அவங்க தொடர்றாங்க. அந்த ஒரு ஆணித்தரமான விஷயத்த மக்கள் நீங்க அந்த படத்தை பார்க்கும்போது புரிஞ்சுக்கணும். ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இந்த வாய்ப்பு கொடுத்த ஜிவி பெருமாள் சாருக்கும் மாஸ்டர்ஸ்க்கும் நன்றி. அது மட்டும் இல்லாத ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து எங்களுக்கு எந்த விதமான அந்த ஜெண்டர் பாகுபாலிட்டி அந்த இது இல்லாம எல்லாமே ஈக்குவலாவே எல்லாமே நடத்துனாங்க. எல்லாமே எங்கிட்ட எல்லாருமே நல்லா பேசுனாங்க. மாஸ்டரா இருக்கட்டும் எல்லாருமே நல்லா பேசுனாங்க. ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. சாங்லாம் நல்லா வந்திருக்கு. ஆனா மக்கள் வருகிற செப்டம்பர் 26 தேட்டர்ல போய் நீங்க இதை பாருங்க. Thank you.